என் சகோதரரும் சகோதரியும் ஆவார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளை, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார். இயேசு கிறிஸ்து அப்பக்கமாய் திரும்பி ஒரு வார்த்தை சொல்கிறார். இயேசுவுக்கு சகோதரராக, இயேசுவுக்கு சகோதரியாக, இயேசுவுக்கு தாயாக மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒன்று செய்ய வேண்டும். மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐம்பதில் வாசிப்பது போல, வானகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளப்படி, சித்தத்தின்படி, விருப்பத்தின்படி, எண்ணத்தின்படி, திட்டத்தின்படி யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்கள் எனக்கு தாயும் சகோதரனும் சகோதரியும் என்று சொல்லுகிறார். அப்ப கடவுளுடைய திருவுளப்படி வாழ வேண்டும். அந்த திருவுளத்தை எப்படி உய்த்துணர்ந்து வாழ்வது? ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நான்கில் வாசிக்கிறோம். களைத்தவனை தன் வார்த்தையால் ஊக்குவிக்கும்படி கற்றதை உணர்த்தும் கடவுள் அதிகாலை தோறும் என்னை எழுப்புகிறார். எழுப்பி ஆசானுக்கு செவிமடுப்பது போல அவருடைய வார்த்தைக்கு, சித்தத்துக்கு, திருவுளத்துக்கு செவிமடுக்கும்படி கடவுள் என் காதுகளை திறந்தார். அதிகாலமே ஆண்டவரை தேடுகின்ற பொழுது கடவுள் தன் திருவுளத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த திருவுளப்படி நீங்கள் நான் வாழுகின்ற பொழுது இயேசுவுக்கு தாயும் சகோதரரும் சகோதரியுமாய் நீங்கள் நான் மாற முடியும், வாழ முடியும். அத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள இத்தகைய வழியில் நாம் பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.